இது வச்சுருக்காங்க பாருங்க, நீர்வீழ்ச்சி எல்லாம் அருமையாக வச்சுருக்காங்க. இது ஆக்சுவலாக ஒரு கம்பெனி மாதிரி இருக்குது. இந்த கம்பெனி வந்து ஒயின் கம்பெனின்னு சொல்கிறாங்க. பாருங்க, இங்கே உள்ள கெஸ்ட் ஹவுஸ் தான் இது. இந்த வீடுகள்லாம் எப்படி இப்போ அழகாக இருக்கு பாருங்க. வீடெல்லாம் பழைய காலத்து வீடு. ம் சிலைகள்லாம் வச்சுருக்காங்க பாருங்க. அவ்வளோ அழகாக இருக்குது, ரம்மியமாக இருக்குது. சூப்பராக இந்த இடம். உட்காந்து டின்னர் சாப்பிட்றதுக்கெல்லாம் சூப்பர் இடம். இந்த ப்ரைவேட் ஈவெண்ட் இது ஈவெண்ட் பண்ணுற இடம். இங்கே ஒரு சிலை இருக்குது. அந்த அதுக்கு பின்னாடி திராட்சை தோட்டம், திராட்சை செடி ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், சூப்பரான மலை பிரதேசம், மலைப்பகுதி அருமையாக இருக்குது. பார்க்குறதுக்கு ரம்மியமாக இருக்குது. அங்கே ஒரு கொடி பறக்குது, பிரிட்டி அமெரிக்கன் கொடி. சூப்பராக இருக்குது பாருங்கள். திராட்சை செடிகள்லாம் இதெல்லாம் பூச்செடிலாம் அழகாக வச்சுருக்காங்க. சூப்பராக இந்த இடமே சூப்பராக பராமரிச்சுக்கிட்டு எல்லாமே திராட்சை செடி பாருங்கள், எவ்வளோ தடிமனாக இருக்குது. எத்தனை வருஷம் பழமையான செடி தெரியல. எல்லாமே சொட்டு நீர் பாசனத்தில் தான் செயல்படுது. ஆக்சுவலாக இது இந்த இடம் ஒரு ஒயின் ஃபேக்ட்ரின்னு சொல்கிறாங்க. மலை பக்கத்தில் இருக்குது. சூப்பராக இருக்கும் திராட்சை, அருமையாக இருக்குது. மலைப்பகுதி ரம்மியமாக என்ன கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. நல்ல சூப்பரான கிளைமேட் வேறு. எல்லாம் இப்போ தான் வருது. சூப்பராக இருக்கு. அது மாதிரி பார்த்து ரசிங்க. இந்த பூ எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள், கலரு சூப்பராக. இதே பூ இந்த இங்கேயும் இருக்குது. இது பாருங்கள், எவ்வளோ அழகான பூ, வித்தியாசமான மலர்கள்.